இந்த பொன்னான சந்தர்ப்பம் கை நழுவும்படி நாம் விடக்கூடாது. கிருஷ்ணா நதியை கடந்து விஜயபுரத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம். அதற்கான ஏற்பாடுகளை தொடங்குங்கள். அப்பாஜி குறுக்கிட்டு,
சக்கரவர்த்தி, கிருஷ்ணா நதியில் இன்று காலையிலிருந்து வெள்ளம் அதிகமாக இருந்து வருகிறது. சில யானைகள் கூட அடித்துச் செல்லப்படுவதை என் கண்ணால் பார்த்தேன். வெள்ளம் சிறிது வடியும் வரை காத்திருக்க வேண்டும். ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஆனாலும் பரவாயில்லை.
என் சின்னா தேவிக்காக உடனே விஜயபுரத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்று அவரிடம் நான் எப்படி சொல்வது? ஆதில் ஷா என்ன ஆனார்? பீஜப்பூருக்கு திரும்பி விட்டாரா அல்லது போரில் இறந்து விட்டாரா
நதியை கடந்து போயிருக்க முடியாது. இறந்து போனவர்களின் சடலங்களிலும் அவர் காணப்படவில்லை. குதிரையில் ஏறி கிழக்கு திசையில் சென்றார் என்று சிலர் சொல்கிறார்கள். அவருடன் சேர்ந்திருந்த மற்ற இரண்டு சுல்தான்களும் கூட தங்கள் தங்கள் ராஜ்யத்திற்கு ஓடிவிட்டதாக தெரிகிறது.
என்றார் அமைச்சர் கொண்டமராஜு. தளபதி ராமலிங்கம்,
என் ஊகம் ஆதில்ஷா தனது மிஞ்சிய படைகளுடன் ராயசூர் கோட்டைக்கு போயிருப்பார் என்பதுதான். நமது எல்லா படைகளும் இங்கே வந்துவிட்டதால் ராயசூர் தற்சமயம் பாதுகாப்பற்று இருக்கிறது. அதை அவர் பிடித்துக் கொள்வது சுலபம்.
என்றதும் அப்பாஜி சிலிர்த்து எழுந்தார்.
தலைமுறை தலைமுறையாக ராய்ச்சூர் விஜயநகரத்துக்கு சொந்தமாக இருந்து வருகிறது. எந்த சுல்தானும் அங்கே கால் வைக்க நாம் விட மாட்டோம், விடக்கூடாது.
என்று தோள் தட்டினார். பீஜப்பூரை நாம் முதலில் கைப்பற்றி விடுவோம். அதற்கு பிறகு எல்லா எதிர்ப்புகளும் தானாகவே செத்துவிடும். கிருஷ்ணாவில் வெள்ளம் வடியும் வரையில் காத்திருப்பதுதான் நாம் செய்யக்கூடிய முதல் வேலை. எல்லா அமர நாயகர்களும் ஒரே குரலில்
ஆம், சக்கரவர்த்தி சொல்வதுதான் சரி.
என்று ஒப்புக்கொண்டார்கள். அவர்கள் கலைந்து போகும் வரை நான் அமைதியாக காத்திருந்தேன். அதாவது அமைதியாக காத்திருப்பது போல் நடித்தேன். எத்திராஜனை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று என் மனம் துடித்துக் கொண்டிருந்தது எவருக்கு தெரியும்? போர் வீரர்கள் சிகிச்சைகள் பெற்று வரும் கூடாரங்களை நோக்கி நான் நடந்தபோது திருமலா தேவியின் கூடாரத்தை கடந்துதான் செல்ல வேண்டியிருந்தது. தூரத்தில் நான் வரும்போதே அவள் என்னை பார்த்துவிட்டாள் போலிருக்கிறது. வெள்ளி பூக்கூடை நிறைய ரோஜா பூக்களுடனும் பன்னீர் செம்புடனும் வெளிப்பட்டவள்
வெற்றி வீரர் வாழ்க!
என்று மென்மையான குரலில் சொல்லி என் மீது பன்னீர் தெளித்து ரோஜா பூக்களை என் காலடியில் தூவினாள். அவளுடைய குழந்தைத்தனமான அன்பு என் கால்களை கட்டி போட்டது. திருமலா, கொஞ்சம் முன்னால் ஒரு கவிஞர் என்னை ஆண்டவனின் அவதாரம் என்று வர்ணித்தார். நீ எனக்கு அர்ச்சனையே பண்ணுகிறாய். <laughs>
எனக்கு தாங்கள்தான் தெய்வம்
என்று தலை குனிந்தவாறே பதிலளித்தவள் பதறிய குரலில்,
சக்கரவர்த்தி, தங்கள் தோளில் ஒரு காயம் இருக்கிறது.
அது சிறிய காயம்தான், அதற்கு மருந்து போட்டுக் கொள்ளத்தான் போய்க் கொண்டிருக்கிறேன். நீ உள்ளே போய் சிறிது இளைப்பாறு என்று அவளுக்கு சமாதானம் சொல்லிவிட்டு நடந்தேன். தோளை தொட்டு பார்த்து கொண்டபோது திருமலாதேவி சொன்ன மாதிரியே ஒரு சிறு காயம் தட்டுப்பட்டது. அப்போதுதான் தெய்வத்தின் மகத்தான கருணை புலப்பட்டது. கடுமையாக நடந்த போரில் புரவி மீது ஏறி வாளெடுத்து என்ன சுழற்று சுழற்றி இருக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த ஒரு சிறு காயத்தை தவிர வேறு எதுவும் ஏற்படவில்லையே. ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை போல இருந்தது அந்த கூடாரம். நூற்றுக்கணக்கான போர் வீரர்கள் கையிலும் காலிலும் தலையிலும் கட்டுப்போடப்பட்டு தரையிலே கிடத்தப்பட்டிருந்தார்கள். அரை நினைவில் இருந்த சிலர் மட்டும் என்னை அடையாளம் கண்டுகொண்டு கைகுவித்து வணக்கம் செலுத்தினார்கள். பலருக்கு ஐயோ அம்மா என்று அரற்றவே சரியாக இருந்தது. எல்லாருக்கும் ஆறுதல் சொன்னபடி கடைசியில் படுத்திருந்த எத்திராஜனை அடைந்தேன்.
இப்போது நன்றாக தேவலை, இனிமேல் பிழைத்து விடுவார்.
என்று சொல்லிவிட்டு நிக்கோலஸ் மற்றவர்களை கவனிக்கச் சென்று விட்டான். ஏராளமான இரத்த இழப்பினால் எத்திராஜனின் உடல் வெளிரி இருந்தது. பாதி எழுந்த மாதிரி உட்கார்ந்தான். பரவாயில்லை, படுத்திரு. எங்கள் இருவர் கண்களும் ஒன்றை ஒன்று பார்த்தபடி அசைவற்று நின்றன. என் மனதுக்குள்ளே ஓராயிரம் நினைவுகள் ஒரே சமயத்தில் முட்டி மோதிக்கொண்டு நின்றன. காளகஸ்திக்கு அருகேயுள்ள கிராமத்தில் பாகவத மேளா நாடகத்தின் போது நானும் இவனும் இவனுடைய தங்கை சின்னாதேவியும் சந்தித்துக் கொண்டதும், நான் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் இளவரசன் என்பதை மறைத்து வைத்தியர் போல நடித்துக் கொண்டு இவன் வீட்டில் தங்கியிருந்ததும், இவன் எனக்கு நாட்டிய கலையை பயிற்றுவித்ததும், எனக்கும் சின்னாதேவிக்கும் ஏற்பட்ட காதலை அநேகமாக அங்கீகரித்த நிலையில் நான் ராஜகுமாரன் என்ற ரகசியம் வெளிப்பட தங்கையுடன் இவன் குதிரை மீது ஏறி பறந்ததும், அந்த கிராமமும் அந்த வீடும் அந்த பூந்தோட்டமும் அது சுமந்து வந்த சுகந்த தென்றலும் உணர்ச்சிகள் அடைத்த தொண்டையை கனைத்து சரிபடுத்திக் கொண்டு, எப்படி இருக்கிறாய் எத்திராஜா?
நீங்கள் தான் காப்பாற்றி விட்டீர்களே. நன்றாக இருக்கிறேன்.
என்று வலியை பொறுத்து கொண்டு கூறியவன் என் மனதை படித்தவன் போல,
சின்னாதேவியும் நன்றாக இருக்கிறாள், பத்திரமாக இருக்கிறாள்.
என்னால் பிரமிப்பை அடக்க முடியவில்லை. பீஜப்பூர் சுல்தானின் ஆட்கள் உன்னையும் உன் தங்கையும் கடத்தி போனதாக கேள்விப்பட்டேன். பிறகு எப்படி நன்றாக பத்திரமாக இருக்க முடியும்? நிறுத்தி நிறுத்தி அவன் சொன்னான்.
ஆதில் ஷா நாடாளும் வெறி பிடித்தவர், எதிரிகளை குரூரமாக தண்டிக்கிறவர், சர்வாதிகாரி. ஆட்சிக்கு வாரிசாக வரவிருந்த பலரை கொலை செய்து சிலரை சிறையிலும் வைத்திருக்கிறார். எல்லாம் உண்மைதான். ஆனால் பெண்களிடம் மட்டும் மரியாதையாக நடந்து கொள்கிறவர். அது எதனால் என்று தெரியவில்லை. என்னையும் என் தங்கையையும் தர்பாரில் அவர் முன்னே கொண்டு போய் நிறுத்தினார்கள். சுல்தான் மிகவும் சந்தோஷப்பட்டு வெகுமானங்கள் தரப்போகிறார் என்று எதிர்பார்த்த ஆட்களுக்கு தண்டனை தான் கிடைத்தது.
இப்போதும் என் முகத்தில் திகைப்பு படர்ந்திருப்பதைக் கண்டு
அதற்கு ஒரு முக்கிய காரணம் வைஷ்ணவ ஆச்சாரியாரான வெங்கட தாத்தையா.
இப்போது எனக்கு ஓரளவு நம்பிக்கை வந்தது. அவர் உங்களுக்காக சுல்தானிடம் சிபாரிசு செய்தாரா என்ன?
அவர் சொல்லாமலேயே சுல்தான் செய்து விட்டார். நாங்கள் விஜயபுரத்துக்கு கொண்டு போகப்பட்ட சமயம் ஆச்சாரியார் அங்கே வந்திருந்தார். எங்கள் பாகவத மேளா நாடக குழுவை சேர்ந்த மொத்த பேரையும் ஆச்சாரியா வெங்கட தாத்தையாவின் மடத்துக்கு அனுப்பி வைத்து விட்டார் ஆதில் ஷா. நாங்கள் வழக்கம் போல நாடகங்கள் நடத்தி வருகிறோம். சின்னாதேவி மடத்தின் அன்றாட அலுவல்களை நிர்வாகம் செய்து வருகிறாள்.
என் கண்களில் நீர் சுரந்தது. இறைவனின் கருணையை எண்ணி வெட்கமில்லாமல் கண்களை துடைத்துக் கொண்டு, சின்னாதேவி இப்போது விஜயபுரத்திலாயிருக்கிறாள்.
அவ்வளவு தொலைவில் இல்லை. இதோ கிருஷ்ணா நதியின் மறுபுறம் உள்ள நாகரவேடு கிராமத்தில் ஆச்சாரியாரின் மடம் இருக்கிறது. அங்கே தங்கியிருக்கிறோம் நாங்கள் எல்லோரும்.
சின்னாதேவியா இவ்வளவு அருகிலா? என் உள்ளம் படபடத்தது.
நீ எப்படி இந்த யுத்தத்துக்கு வந்து சேர்ந்தாய்
போர் தொடங்கியதும் ஊர் ஊராக வந்து பறை அறிவித்தார்கள். 20 வயதுக்கு மேற்பட்ட எல்லா ஆண்களும் கட்டாயமாக சுல்தானின் சேனையில் சேர வேண்டும் என்று. பெண்களும் குழந்தைகளும் வயோதிகர்களும் தவிர மற்ற எல்லாரையும் பலவந்தமாக சேர்த்து விட்டார்கள். மடத்தில் இருந்த வாலிபர்கள் வேண்டா வெறுப்பாக சேர்ந்து கொண்டோம். நான் ஒருத்தன் உயிரோடு இருக்கிறேன். மற்றவர்கள் என்ன ஆனார்களோ தெரியவில்லை.
என்று சொல்கையில் எத்திராஜனின் குரல் வருத்தத்தினால் மங்கியது. கேட்க வேண்டும் என்று எண்ணியிருந்த கேள்வியை கேட்டே விட்டேன். கடைசியில், எத்திராஜா, என்னிடம் நீ கொண்டிருந்த விரோதமில்லை, தப்பு எண்ணம் நீங்கிவிட்டதென்று நினைக்கிறேன். நீ ராஜவம்சத்தின் மீது ரொம்ப கோபமாக இருப்பது ஏன் என்று கவிஞர் அல்லசானி சொன்னார். எத்திராஜன் தலையை குனிந்து கொண்டு,
தாங்கள் சொன்னது போல் அது ஒரு தப்பெண்ணம் தான் சக்கரவர்த்தி. எங்கள் நாடகக் குழுவின் தலைவராக இருந்தாரே ஒரு பெரியவர், நினைவிருக்கிறதா?
ஆமாம், அவர் இப்போது
உயிருடன் இல்லை. ஒரு நாள் அவரிடம் என் கதையைச் சொன்னேன். அவர்தான் எனக்கு விளக்கினார். என் பாட்டனாரின் பாட்டனரான மல்லண்ணா அநியாயமாக கொலை செய்யப்பட்டது சங்கமர்களின் ஆட்சி காலத்தில் தானாம். அந்த வம்சத்தின் கடைசி மன்னர்களாக இருந்தவர்கள் மல்லிகார்ஜுனரும் விருபாட்சரும் ஆகும். அவர்களோடு அந்த வம்சம் முடிந்து விட்டதாம். பிறகு அப்போது தளபதியாக இருந்த நரசிம்மர் என்பவர் ஆட்சியை கைப்பற்றி சாளுவ வம்சத்தை நிறுவி சக்கரவர்த்தியாக ஆனாராம். அவர்தான் கிருஷ்ணதேவராயரின் தந்தை. ஆகவே நீ பகைமை பாராட்டும் வம்சத்திற்கும் கிருஷ்ணதேவராயருக்கும் இம்மி அளவும் சம்பந்தம் கிடையாதென்றும் அவர் விளக்கமாக சொன்னார். அப்போது கூட என் மனசில் கொஞ்சம் கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஆனால்
ஆனால்
தாங்கள் என் தங்கையை மீட்பதற்காகவே விஜயபுரத்தின் மீது படையெடுத்து வருவதாக சுல்தானின் தளபதிகள் சொன்னார்கள். தாங்கள் அவளிடம் கொண்டுள்ள காதல் எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்து சிறிது மனம் மாறினேன். இன்று போர்க்களத்தில் முற்றிலும் மாறிவிட்டேன். ஏனெனில் தங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்த என்னை வெகு சுலபமாக வெட்டி கொன்றுவிட்டு தாங்கள் போயிருக்க முடியும். அப்படி செய்யாமல் எனக்கு சிகிச்சை அளித்து காப்பாற்றி இருக்கிறீர்கள்.
எல்லாம் இறைவன் செயல். உடம்பு சரியில்லாமல் நீ அதிகம் பேச வேண்டாம், ஓய்வெடுத்துக்கொள்.
என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். கதம்பமான பல எண்ணங்கள் மனதிலே அலைமோத என் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு தளபதி வந்து,
சக்கரவர்த்தி, தனியே போக வேண்டாம். இன்னும் கூட எதிரிகள் எங்காவது ஒளிந்திருப்பார்கள். யாராவது சிலரை துணைக்கு அனுப்புகிறேன்.
வேண்டாம், நான் எச்சரிக்கையாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேலே நடந்தேன். இருட்டிக் கொண்டிருந்தது. இடியும் மின்னலும் ஓசைப்படுவது வானத்திலா அல்லது என் மனத்திலா என்று தெரியவில்லை. வட்டமிட்ட வல்லூர்களின் எண்ணிக்கையும் பச்சை பிணங்களின் முடை நாற்றமும் வரவர குறைந்தன. நான் போய்க் கொண்டிருப்பது கிருஷ்ணா நதியின் கரையோரம் என்பதையே வெகுநேரம் கழித்துதான் உணர்ந்தேன். சீற்றத்துடன் ஓடிய கிருஷ்ணா நதி நீரில் பிறை நிலாவின் பிரதிபிம்பம் அலைந்து ஆடியது. மறுகரை கண்ணுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அங்குள்ள நாகரவேடு கிராமம் தெரிவது போலவும், ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் மடம் புலப்படுவது போலவும், மடத்தின் வாசலில் சின்னாதேவி நின்று கொண்டு மாய புன்சிரிப்புடன் என்னை நோக்கி இரு கைகளையும் நீட்டி வா வா என்று அழைப்பது போலவும் ஒரு பிரமை தோன்றியது. என்ன உன்மத்தம் என்னை பிடித்து அந்த கணத்தில் ஆட்டியதோ எனக்கே தெரியாது. அரச உடைகளையும் ஆபரணங்களையும் களைந்து குப்பலாக ஒரு பாறையின் ஓரத்தில் வைத்தேன். இடுப்பில் வேட்டியும் அதைச் சுற்றி இறுக்கமாக ஒரு துண்டும் கட்டிக்கொண்டு நீரில் இறங்கினேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.